வணக்கம் நேயர்களே, இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், வீண் விரயங்கள் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஈடுபடாதீர்கள், நல்ல நட்பை இழக்க நேரிடலாம். இடபராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள், தடைகள் வந்தாலும் சமாளிக்கலாம், மனதைரியத்தை இழக்காதீர்கள். மிதுன ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும், தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும், புதிய முயற்சி வெற்றி தரும். கடகராசி நேயர்களே, அவதானம் தேவை, வீண் அலைச்சல்கள் ஏற்படும், பொறுமை அவசியம், திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும், பொறுமையுடன் செயலாற்றுங்கள். சிம்ம ராசி நேயர்களே, அவதானம் தேவை, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பித்தாலும் சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு, பொறுமை அவசியம், நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள், குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு, நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது, பொறுமை அவசியம். துளாராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் செல்வாக்கு புகழ் உயர்ந்து காணப்படும், உங்களில் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு தென்படுகிறது. மனதிலே தெளிவில்லாத தன்மைகள் ஏற்படும், பொறுமை அவசியம், தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், அவசர முடிவுகள் வேண்டாம், வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு, அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, அதிக கவனம் தேவை, வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் ஈடுபடுபவர்கள் அதிக கவனத்துடன் செயலாற்றுங்கள், பொருட்கள் களவு போவதற்கான சூழல் உண்டு, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, ஒரு தடவைக்கு இரு தடவை முயற்சிகள் தேவை, தடங்கல்கள் மன சோர்வை ஏற்படுத்தும், புதிய முயற்சிகளில் அவதானம் தேவை, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள், வெற்றிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள், இறை வழிபாட்டுக்கான சூழல் ஏற்படும், புனித தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களே, தடைகள் விலகும், பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள், பொறுமை அவசியம், தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும்.